ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு மீசோவோட 9 ரூபா ப்ராடக்ட் ஒன்று ரிசீவ் ஆகிருக்கு. அது என்னென்னு பிரித்து பார்த்துருவோம். மீசோவில் டெய்லி நைட் 8 மணிக்கு ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஓப்பன் ஆகும். அதில் 9 ரூபா, 49 ரூபா, 99 ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இந்த ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், என்னென்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்கிற ப்ராடக்ட் என்னென்னா வாட்ச் வந்திருக்கு. இது உடஞ்சி போகாத அளவுக்கு சூப்பராக பேக் பண்ணியும் அனுப்பியிருக்காங்க. இது பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. இதோட ரேட்டு வெறும் 9 ரூபா தான்னா என்னால் நம்பவே முடியலைங்க. வெறும் 9 ரூபாய்க்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.